V S Fam channel V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறோம். அந்த கோதுமை ரவை உப்புமா செய்கிறதுக்கு நம்ம எப்படி செய்கிறோன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு. இப்போது முந்திரி, இது ஆப்ஷன் தான், நம்ம இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போ ஜீரகம், கடுகு பொரிஞ்சிருதுங்க. இப்போ பச்சை மிளகா, நம்மளுக்கு இந்த விதை தேவையில்லை, பிள்ளைங்க விதையெல்லாம் காரம் சாப்பிடாது. அதனால் நம்ம அந்த தோல் தான் நம்மளுக்கு முக்கியமாக, அவசியமாக தோல் தான் தேவை. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, இப்போது இஞ்சி கொஞ்சம், கறிவேப்பிலை. இப்போ நம்ம ஒரே ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரே கப்பு தானே கோதுமை ரவை. இந்த வெங்காயம், அதுக்கு தகுந்த உப்பு, உப்பு அதிகம் தேவையில்லை. பீன்ஸும் கேரட்டும் ஒரு கப்பு. பட்டாணி இருந்தால் பட்டாணி, பச்சை பட்டாணி இருந்தால் போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி இல்லைன்னா வேணாம். இப்போது பீன்ஸும் கேரட்டும் தான் என்கிட்ட இருந்தது, அதை தான் இப்போ போடுறேன். அது ஒரு கப்பு. அப்புறம் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்குறோம், இதை போட்டுக்கலாம் அதிலே. ஒரு கப்பு ரவைக்கு நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும்.
ரெண்டு கப்பு தண்ணி. எலுமிச்சம்பழம் நம்ம இறக்கிட்டு ஒரு வாரம் மூடி புழிஞ்சு விட்டுருவோம். மூடி ஆயிடுச்சுங்க. இப்போ குக்கர் போட்டு மூடிட்டா இது வந்து ரெண்டு விசில் வந்தால் போதும், அதிகமாக தேவையில்லை. ரெண்டே விசில் தான். சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிற ஒரு உப்புமாவு தான் இது. கோதுமை ரவா நம்ம சீக்கிரமாக எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு விசில் வரட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இது இப்போது நம்ம பார்க்கலாம். பாருங்க, பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்க. நல்லா நல்லா பொல பொலன்னு இருக்குதா? இப்போது நாம் இதில் அரை பழம் அரை பழம் அவ்வளோதான். உப்புமாவு ரெடி ஆகிடுது. நமக்கு தேவையான சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ ஊறுகாய் வச்சுருக்கிறேன். இப்போ சாம்பார், ஊறுகாயும் சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.